அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வரக்கூடிய 14/7/2025 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணிக்கு தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது தொடர்ந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அதே போல டே 1ல என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தாரோ, அதாவது 7ஆம் தேதி என்று ஆரம்பித்தார். அந்த 7ஆம் தேதியிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுற்றுப்பயணம் தோல்வியில தான் முடிய போகிறது, தற்பொழுது தோல்வியில தான் ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் சமூக வலைதளங்களில் பதிவுகள் பலர் பதிவிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதே போல் ரோட் ஷோ நடத்துகிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் எவ்வளோ பெரிய மோசமான ஒரு அடி வாங்கினார்னு சொல்லிட்டு நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புரட்சித் தலைவர் அவர்களுக்கும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கை விட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இருவரும் தெய்வங்களை காட்டிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வலிமையானவர் என்று சமூக வலைதளங்களில் கம்பு சுத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்திற்கு வர்றேன்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணத்துக்கு வந்தார். குறிப்பாக கொங்கு பகுதிகளினுடைய தலைநகரம் என்று சொல்லக்கூடிய கோயம்புத்தூரில் தான் அந்த சுற்றுப்பயணத்தவே ஆரம்பித்தார். அங்கேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போதுமான அளவு கூட்டம் வரல. எதற்காக இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. அப்படி சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே, அதுவும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாவட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டம் வரல, அந்த பயணமானது வெற்றி பெறவில்லை அப்படின்னா பிற பகுதிகளில் எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட்டை இழந்தாங்க. 13 நாடாளுமன்ற தொகுதியில் 3ஆம் இடத்துக்கு போயிட்டாங்க. 2 நாடாளுமன்ற தொகுதியில் 4ஆம் இடத்துக்கு போயிட்டாங்க. குறிப்பாக புதுச்சேரி மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கும் கீழாக 4ஆம் இடத்துக்கு போயிட்டாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை தோல்விகளை சந்தித்த பின்பும் இவ்வளவு சரிவுகளை சந்தித்த பின்பும் நான் 20% வாக்கு வாங்கிட்டேன், 20% வாக்கு நான் வந்து வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் மாறு தட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 20% வாக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமைக்காக விழுந்த வாக்கு அல்ல, இரட்டை இலை சின்னத்திற்காக விழுந்த வாக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமையை நிரூபிக்க வேண்டுமே ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் இரட்டை இலை சின்னத்தை விட்டுட்டு ஒரு பொது சின்னத்தில் நிற்க வேண்டியதானே, யார் தலைமை என்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக ஒரு அணியை கட்டமைச்சு 40 நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கட்டும், புதுச்சேரி உட்பட நானும் 40 நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிறேன், எங்கள் ரெண்டு பேர்த்தில் யாருக்கு அதிகமான வாக்கு தொண்டர்கள் அளிக்கிறாங்களோ அவங்க வந்து அதிமுகவுடைய தலைமையாக இருந்துட்டு போறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, கட்சி இல்லை என்றாலும், கட்சியினுடைய வேஷ்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும், கட்சியினுடைய லெட்டர் பேடை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மக்கள் தலைவர். ஆகையினால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த சின்னத்தில் வேட்பாளர்களை நிப்பாட்டினாலும், எந்த சின்னத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நின்றாலும் அவர் மக்கள் தலைவராக பார்க்கப்படுகிறார். அவருக்கு மக்கள்கள் சாறை சாறையாக வந்து வாக்களிக்கிறாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட சுயேட்சை சின்னத்தில், பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டிட்டாங்க. 5 ஓ பன்னீர்செல்வங்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கொண்டு வந்தாங்க. நிப்பாட்டி பல பணங்களை கொடுத்து அங்கே வாக்குகளை பெற்றாங்க. யாருக்கு? திமுகவிற்கு. தன்னுடைய அணியைச் சேர்ந்த வேட்பாளருக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அங்கே பொருளாதார ரீதியாக உதவி பண்ணல. மாறாக திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளருக்கு தான் பொருளாதார ரீதியாக உதவி பண்ணி எப்படியாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களை தோல்வி பெற செய்துவிட வேண்டும் என்று போராடி ஐயா ஓபிஎஸ் அவர்களை பணபலத்தால், ஆளும் கட்சியினுடைய அதிகார பலம், அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி தரப்பினுடைய பணபலம், இதையெல்லாம் சேர்ந்துதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியாம செஞ்சாங்க. ஆனால் மாறா 3.5 லட்சம் வாக்குகள் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அங்கே கிடைத்தது. ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளர் 3.5 லட்சம் வாக்கு அங்கே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அவர் உண்மையிலேயே ஒரு தலைவராக இருந்தால் மட்டும்தான் அந்த வாக்குகளை பெற முடியும். அப்படி நான் ஒரு மக்கள் தலைவர் என்பதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையே நிரூபித்து காமிச்சிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு பெரிய அளவில் வெளியில தலை காட்டாமல் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்றத அலசி ஆராய போறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் போறோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் சுற்றுப்பயணத்திற்கு போகும்பொழுது அங்கங்க கைகலப்புகள், அடிதடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பரிமாணங்கள்ல அதிமுகவிற்குள்ளாக பிளவுகள் ஏற்பட்டன. அப்ப பாதியிலே வந்து அந்த சுற்றுப்பயணத்தையுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிப்பாட்டினார். இப்போ என்ன பண்றாரு, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நான் வந்து இப்படி ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் வந்து நான் போறேன், இந்த சுற்றுப்பயணத்தின் காரணமாக மிகப்பெரிய எழுச்சி கிடைக்கும், தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பலம் கிடைக்கும், களத்தில் நம்ம வந்து திமுகவிற்கு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்குத்தானே ஒரு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. முதல் நாளே ஃபிளாப்பாக அந்த ரோட் ஷோ ஃபிளாப் ஷோ ஆனதுதான் மீதி கதை. அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு சுற்றுப்பயணத்தை ஆர்கனைஸ் பண்ணி பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை துவங்கி சுற்றுப்பயணத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட வேளையில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளை கடந்த மாதத்தில் ஒரு தனியார் விடுதியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேசினாங்க. நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, எப்படி போகலாம், இதே கூட்டணியில் தொடரலாமா, அதாவது என்டிஏ கூட்டணியிலே நம்ம தொடரலாமா, இல்லை வேறு கூட்டணிகளை கட்டமைக்கலாமா, இல்லை வேறு கூட்டணிக்கு நம்ம செல்லலாமான்னு சொல்லிட்டு தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளரிடத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளரை சந்திச்சாங்க. அப்பொழுது கூட சொன்னார், தற்பொழுது வர நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்தி முடித்த பின்பு, அதாவது தொண்டர்களை சந்தித்த பின்பு, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் சந்தித்த பின்பு அவர்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்களோ, பெரும்பாலானோருடைய கருத்து என்னவோ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து இறுதி முடிவை எடுப்போம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த அறிவிப்புகளுக்கு பின்பு நடைபெறக்கூடிய முதல் ஆலோசனை கூட்டம் இந்த ஆலோசனை கூட்டம். ஆகையினால இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல முக்கியமான செய்திகளை, முக்கியமான முடிவுகளை முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. ஏன் ஒரு சுற்றுப்பயணத்தை கூட அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு. காசு கொடுத்து பணம் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை கூட்டிகிட்டு வந்து இவர் பேசிகிட்டு இருக்கும்போதே பாதி பேர் கிளம்பி அங்கங்கே அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அப்போ கூட எடப்பாடி பழனிசாமி அவருடைய முகம் சுளிப்பதை நம்ம பார்த்துருந்தோம். அப்படி பணம் கொடுத்து கூட்டம் கூட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மக்களால் நேசிக்கப்படக்கூடிய மக்கள் தலைவர் என்று பெயர் எடுத்த இருபெரும் தெய்வங்களுக்கு பின்பு அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்றால் அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்று பெயர் எடுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதுபோல ஒரு சுற்றுப்பயணத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படின்னா மக்கள் சாரசாரையாக வருவாங்க. சாரசாரையாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுப்பாங்க. உணரக்கூடிய தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த சுற்றுப்பயணமே வந்து நிரூபித்து காண்பித்தரும். அந்த சுற்றுப்பயணத்திற்கான அறிவிப்பு இங்கே வெளிவருகிறதா அல்லது அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை பற்றி அறிவிப்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெறுகிறதா அல்லது கூட்டணி பற்றிய ஏதேனும் அறிவிப்புகள் அறிவிப்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தை அறிவித்திருக்கிறாரா என்பதை ஆலோசனை கூட்டம் முடிந்த பின்பு நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். எப்படி பார்த்தாலும் 2026 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் கீ பிளேயர். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் 2026 ஹீரோ. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் மிகப்பெரிய அசைக்க முடியாத சக்தியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இருக்க போகிறார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இருந்தால் உறுதியாக இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அமைப்பார். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அபகரிப்பு அதிமுகவை வைத்திருக்கிறார் இல்லைங்களா, அந்த அதிமுக வைத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் மீதி இருக்கக்கூடிய பிற கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் களத்திற்கு போனாங்க அப்படின்னா தோல்வி பெற்ற தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தல் களத்திற்கு போனாங்க அப்படின்னா உறுதியாக மீண்டும் தோல்விதான் அவங்களுக்கு பரிசாக கிடைக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், இல்லை அபகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அதிமுகவாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இன்னும் எத்தனை தேர்தல்களை அவங்க சந்தித்தாலும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் மட்டுமே அதிமுக மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக 2026 ஆட்சியை அமைக்கக்கூடிய அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கக்கூடிய அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை கொடுக்கக்கூடிய அதிமுக. ஒன்றுபடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.